நம்மால் முடியும்.
நிலத்தடி நீர்மட்டம் உயர குளங்களை பாதுகாக்க வேண்டும்.
மக்களால் மட்டும்தான் இது முடியும். வெறும் அரசாங்கத்துக்கு மட்டுமே நம்ம குறை சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லை. நம்ம பண்ணணும். நம்ம ஒவ்வொரு தனி மனித உரிமை அது. எனக்கு தண்ணி வேணும்னு கேட்குறோம் இல்லையா, தண்ணியில் நம்ம போராட்டம் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம அந்த ஊரை சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளோட கடமை.
நூக்கம்பாளையம் வைத்தீஸ்வரன் கோவில் குளத்தை மறுசீரமைக்கும் நோக்கத்துடன் கள ஆய்வு செய்தோம்.
இந்த புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியுமோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, ஊர் கிராமப்புறங்கள் எல்லா இடத்துலையுமே பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிற அந்த ஏரி குளங்களை கண்டுபிடிச்சி அதை தூர்வாரி மக்களை ஒருங்கிணைத்து அவங்க மூலமாக அதை தூர்வாரி அதை சுத்தப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அதை சரியாக அவங்க பராமரித்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே அதில் நீர்நிலைகள் தங்கும், தண்ணி வரும், மழை பெஞ்சதுக்கப்புறம் தண்ணி வரும். அதை சரியான முறையில் பாதுகாக்கிறதுக்கு மக்களாகிய நீங்களும் முயற்சி எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட தாக்கம்.
நம்மால் முடியும், நம்மால் முடியும்.